Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை தேவ பிரசன்னம். ஆமென். நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர்கிட்ட என்ன ஆசீர்வாதம் தாங்க, சுகத்தை தாங்க, பலத்தை தாங்க, விடுதலை தாங்க, அநேக காரியங்கள் குறித்து கர்த்தர் தேவைகளை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருக்கோம். ஆனா கர்த்தருடைய பிரசன்னத்தை தேடுறோமா? அவருடைய மகிமையை தேடுறோமா? அவர் மகிமையை பிரசன்னம் நமக்குள்ள வரும்போது நமக்கு பிரச்சனை எல்லாம் தானா கரைந்து போகும். வசனம் என்ன சொல்றதுன்னா, கர்த்தருடைய பிரசன்னத்தினால் பர்வதங்களும் மெழுகு போல உருகி போயிற்று. மலைகள் சூழ்ந்த பகுதியை தான் பர்வதம்னு சொல்லுவாங்க. பர்வதங்கள் அநேக மலை போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் எல்லாவற்றையும் கர்த்தர் மூலம் பனி போல உருகும்படி செய்வார். எதனால? அவருடைய பிரசன்னத்தினால. அனுதினம் கர்த்தாவை பிரசன்னத்தினால் நிரப்புங்க, உடைய மகிமையால் நிரப்புங்க அப்படின்னு ச- க- சியோன் மலையில இறங்கின பிரசன்னம், சாலமோன் ஆலயத்துல ஆலயம் கட்டும் போது அந்த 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 ஆலயத்தை மூடிக்கொண்ட அந்த மகிமை, அந்த பிரசன்னம் இன்னைக்கு உங்களை எண்ணி மூடிக்கொள்ளும்படி கர்த்தர்ட்ட கேட்கும் போது அந்த சீனாய் மலையில இறங்கின பிரசன்ன மகிமையினால உங்களை நிரப்புவார். அவர் நிரப்பும் போது உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், தனிமைகள், கண்ணீர்கள், கவலைகள், வியாதிகள், கடன்கள், தனிமைகள் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு எனக்கு இருக்க பிரச்சனை உங்களுக்கு சொல்ல முடியாதுங்க, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அவ்வளவு போராட்டத்துல இருக்குன்னு சொல்லி நீங்க புலம்பிக் கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து ஒதுக்கி வச்சுட்டு கர்த்தரை தேடுங்க, அவர் பிரசன்னத்தை தேடுங்க, அவர் மகிமையை நீங்க மூடி அவர் மூழ்கி மூழ்கி போகும்போது கர்த்தர் உங்க பிரச்சனை எல்லாம் மெழுகு போல உருகும்படி செய்வார். அந்த பிரச்சனை இருந்த இடமே த- த- தடமே தெரியாத அளவுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் கரைந்து போக செய்வார். முதலாவது கர்த்தரின் ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், பின்பு எல்லாம் கூட கொடுக்கும் வசனத்தின் பிரகாரமாக கர்த்தர்கிட்ட கேளுங்க, அவருடைய மகிமையை தேடுங்க, அவருடைய பிரசன்னத்தை தேடுங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கர்த்தர் முதல் மெழுகு போல உருகும்படி செய்வார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறாரு. வானத்தை பூமி உண்டாக்கிய கர்த்தர் என் பட்சமா இருக்கிறார். எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் என் கூட இருக்காருன்னு சொல்லி விசுவாசமா ஜெபம் பண்ணுங்க. அவருடைய மகிமையை தேடுங்க, அவர் பிரசன்னத்தை தேடுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க பிரச்சனைகள் மலை போன்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் மெழுகு போல உருகும்படி உங்களுக்கு செய்வாங்க. சீயோனை சிறைப்பு திருப்பும் போது சொப்பனங்களுக்கு அங்க போயிருந்தாங்களாம். உங்களுக்கு இப்படி இப்ப பிரச்சனை இருந்துச்சான்னு சொல்லி யோசிச்சு பார்க்குற அளவுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் வாழ்க்கையில நிர்மூலமாக்கி ஒரு விடுதலையை, ஒரு சமாதானத்தை கர்த்தர் இன்றையும் தரப்படுறாருங்க. அவர் பிரசன்னத்தை தேடுங்க, அனுதினம் ஒரு மகிமையை தேடுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.